பல்வேறு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இன்னைக்கு IPL போட்டி நடைபெற்றதுன்னு சொல்ல முடியும். ஃபைனல் போட்டியில் யார் வெல்ல போறாங்கன்ற மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. 2024 பொறுத்த வரைக்கும் ஒரு 2 பிரான்ச்சைசிஸ் வந்து சூப்பராகவே வந்திருந்தாங்க. ஒன்று டாப் 2ல இருந்த ஃபர்ஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ், ரெண்டாவது இடத்துல பொறுத்த வரைக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். அதன் பிறகு குவாலிஃபயர் 1ல வந்து பேஸ் பண்ணி அப்படியே ஃபைனலுக்கு வந்திருந்தாங்க கொல்கத்தா. ஆனால் இங்கே வந்து சன்ரைசர்ஸ் வந்து தோல்வியை தழுவிய குவாலிஃபயர் 2ல வந்து அதே நேரத்தில் ராஜஸ்தானை வீழ்த்தி அவங்களும் உள்ள வந்திருந்தாங்க. இந்த IPL சீசனில் வந்து ரன்மலையை பொடிஞ்ச வந்து கண்டிப்பாக இந்த முறையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பராக வந்து ஆடுகளத்தை பயன்படுத்தி சூப்பராகவே பண்ணுவாங்கன்ற மாதிரி ஹைதராபாத் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் கூட இந்த பக்கம் கொல்கத்தாவை பொறுத்த வரைக்கும் எல்லா யூனிட்லையும் சூப்பராக செயல்பட்டாங்கன்னு சொல்ல முடியும். ஒரு பவுலர், ஒரு பேட்ஸ்மேன், ஒரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபீல்டர், இந்த மாதிரி ஒரு 3 துறைகளிலுமே எல்லா வீரர்களும் மிக சிறப்பாக செயல்பட்டாங்கன்னு சொல்ல முடியும். அந்த அணியுடைய வந்து மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் நம்ம பார்க்கணும்னாக்கா அனைத்து வீரர்களுடைய மிகப்பெரிய ஒரு கூடுதல் பலம் அவங்க கிட்ட இருந்ததுன்னு சொல்ல முடியும். இன்னைய போட்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்க்கை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து அபிஷேக் சர்மாவோட விக்கெட்டை எடுத்திருப்பாரு. மிட்டில் ஸ்டார்க்கை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து ஃபைனல் போட்டியாகட்டும் செமிஃபைனல் போன்ற மிக முக்கியமான போட்டிகளில் அவரோட ஆட்டம் சூப்பராக இருந்திருக்கும். போன போட்டியிலும் வந்து 3 விக்கெட்டுகளை அசத்தியிருப்பார். இந்த போட்டியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா ப்ளஸ் ராகுல் திரிபாதியோட விக்கெட்டை வந்து எடுத்திருப்பார். அதே மாதிரி ஹெட்டோட விக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா அரோரா எடுத்திருப்பார். அதை தொடர்ந்து வந்து மார்க் ரேமும் நிதிஷ் ரெட்டியும் வந்து பார்ட்னர்ஷிப் அமைச்சிருப்பாங்க. அந்த பார்ட்னர்ஷிப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா வந்து உடைச்சிருப்பாரு. அதே நேரத்தில் வந்து மார்க் ரேமோட விக்கெட்டை வந்து ரசல் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே எடுத்திருப்பாரு. கிளாசனும் அதை தொடர்ந்து ஷபாஸ் அகமதும் வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் கிளாசனை பொறுத்த வரைக்கும் விக்கெட்டை வந்து ஹர்ஷித் ராணா வந்து எடுத்திருப்பாரு. அதே மாதிரி வருண் சக்கரவர்த்தி ஷபாஸ் அகமதோட விக்கெட்டை எடுத்திருப்பாரு. அப்துல் சமாத் பொறுத்த வரைக்கும் ரசால் விக்கெட்டை எடுத்திருப்பாரு. அதை தொடர்ந்து கேப்டன் கமின்ஸ் மட்டும் 24 ரன்கள் 19 பந்துகள் அடிச்சிருப்பாரு. மொத்தமாக 113 ரன்கள் மட்டுமே அடிக்கப்பட்டிருந்தது. இந்த போட்டியை வந்து மிக எளிதாக முடிப்பாங்க. ஒரு IPL ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எந்த ஒரு IPL சீசனுமே இவ்வளோ சீக்கிரமாக ஒரு ஃபைனல் முடிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. 11 ஓவரில் முடிஞ்ச ஒரே ஒரு IPL சீசனாக இது மட்டும்தான் இருந்திருக்கும். முதல்ல குர்பாசும் நரேனும் வந்து ப்ளே பண்ண ஆரம்பிச்சாங்க. முதல்ல கமின்ஸ் விக்கெட் எடுத்து வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை விதைச்சிருந்தாரு. அதை தொடர்ந்து வந்து வெங்கடேஷ் ஐயர் வந்து உள்ள கிரவுண்டுக்குள்ள வந்த உடனே ஒரே ஒரு முடிவோடு தான் வந்தார். மேட்சை வந்து பினிஷ் பண்ணோம், சீக்கிரமாக பினிஷ் பண்ணோம்ன்றதா மிகப்பெரிய ஒரு முக்கியமான கோட்பாடோடு வந்தார். அதே நேரத்தில் மேட்சும் வின் பண்ணி கொடுத்தாருன்னு சொல்ல முடியும். கடைசி வரைக்கும் ஆட்டமிழக்காமல் 26 பந்துகள் 52 ரன்களும், குர்பாஸை பொறுத்த வரைக்கும் 32 பந்துகளில் 39 ரன்கள் எடுத்து ஆட்டம் இழந்திருப்பார். ஸ்ரேயஸ் ஐயர் 6 ரன்களோட களத்தில் இருந்திருப்பார். ஒரு மூன்றாவது முறை மிகப்பெரிய ஒரு அணிகளாக இருக்கக்கூடிய சென்னை சூப்பர் கிங்ஸ் அண்ட் மும்பை இந்தியன்ஸ்க்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அணியாக வந்து கொல்கத்தா வந்து மாறி இருக்காங்கன்னு சொல்ல முடியும். இதுக்கு மிக முக்கியமான காரணம் அணியோடைய batting and bowling and fielding. அது மட்டும் இல்லாமல் அந்த அணியோடைய கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயரும் மிக சிறப்பான பவுலிங் சேஞ்ச் கொடுத்ததால் ஆகட்டும், அதைத் தொடர்ந்து அணிக்கு பின்புலமாக இருந்த கௌதம் காம்பீர் ஆகட்டும் மிக முக்கியமான காரணமாக அமைஞ்சிச்சுன்னே சொல்ல முடியும். ஒரு பிரான்சைஸியை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி வந்து பிளேயர்களை எடுக்கிறாங்க, எந்த மாதிரி பிளேயர்களை வந்து செட் பண்ணுறாங்கன்றதா அந்த ஐபிஎல் சீசனோட அவங்களோட வெற்றிக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கும். அந்த ஒரு முக்கியமான காரணமாக இருந்ததுக்கு அவங்களுடைய ஒரு மிக முக்கியமாக வந்து அவங்க ஆடிஷனில் பயன்படுத்துகிற யுத்திகள் மட்டுமே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த முறை மெகா ஆடிஷன் வரப்போகுது, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த அணிகள் வந்து மிக சிறப்பான வீரர்களை எடுப்பாங்க நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? இன்னைக்கு ஐபிஎல் போட்டியால் வந்து கொல்கத்தா வின் பண்ணதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில்.